வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் இருநூற்றி பத்து பயனாளிகளுக்கு பணியாணை வழங்கிய பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆவத்துவாடி உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் ஆவத்துவாடி அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த இருநூற்றி பத்து பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் இலவச வீட்டிற்கான பணி ஆணையை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார். காவேரிப்பட்டினம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஆயிரத்தி நூறு பயனாளிகளுக்கு பணியாணை ஒதுக்கப்பட்ட நிலையில் முதன் முதலாக ஆவத்துவாடி சுற்றுவட்டார கிராமங்களில் இருநூற்றி பத்து பயனாளிகளுக்கு பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. இனி வரும் நாட்களில் அனைத்து பயனாளிகளுக்கும் பணியாணை வழங்கப்படும் என விழாவில் மதியழகன் பேசினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மகேந்திரன், மாவட்ட கவுன்சிலர் சங்கர், காவேரிப்பட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன் மற்றும் வேடியப்பன், நாகரசம்பட்டி பேரூராட்சி தலைவர் தம்பிதுரை மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அறிவொளி ராமமூர்த்தி, ரமேஷ், வெண்ணிலா முருகேசன், சங்கர் ராஜாராம், விமலாமணி, நாகபூஷணம், சந்துரு, கவுன்சிலர் கருப்பண்ணன் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.